Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்குறோங்கிறதுக்கு முன்னால் நான் இன்றைக்கி கட்டியிருக்க சாரீ தான் என்னங்கிறது உங்களுக்கு சொல்ல போகிறேன். கிளாட் ஃபேஷனில் இன்றைக்கி நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்க சாரீ இந்த அழகான, அதாவது ஷிஃபான் சாரியில் உங்களுக்கு ஃபுல்லாக கோல்டு ஃபைல் சாரீ, ஓகேங்களா? ஃபுல்லாக ரெண்டு பக்கமே கோல்டு ஃபைல் இருக்கும். வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சாரிக்கு முந்தி இந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சாரீ. ஸோ சாரியோட ரேட்டு வெறும் 460 ரூபா மட்டும்தான். 8 கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு பார்த்துட்டு வெப்சைட்லேயோ இல்லைனா வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான சாரீ நமக்கு வெப்சைட்லேயும் இருக்குது. பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். 2 சாரீ இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்போவுமே நம்ம வந்து ரெகுலராக வந்து செய்கிற மாதிரி கிரேவி செஞ்சு சப்பாத்திக்கோ இல்லை வந்து ஏதாவது ஒன்றுத்துக்கு நம்ம வந்து தொட்டுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து என் ஸ்டைலில் எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதை வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா, ஒரு சாப் பண்ண ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு ஒரு ஆனியனை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இந்த ஷேப்புக்கு வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கேப்சிகம் எடுத்திருக்கேன். அப்புறமேட்டுக்கு இதில் வந்து ஒரு சில்லியை வந்து நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அண்ட் then ஒரு 5 எக்ஸு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான சாசஸ், ஓகேங்களா? இதில் வந்து டொமேட்டோ சாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் சாசஸும் எடுத்துக்கணும். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, எக்கை வந்து ஒரு இது மாதிரி நம்ம வந்து ஐ மீன் லைக் என்ன மாதிரினா ஒரு சின்ன ரோல் ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வந்து பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு பீட்டர் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ பீட்டருக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துட்டு இந்த 5 முட்டையை நம்ம இதில் உடச்சி ஊற்றிடலாம். இந்த மாதிரி என்ன பண்ணுங்கன்னா எல்லா முட்டையும் நீங்கள் வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் உடச்சி ஊற்றிட்டேன். இந்த டைமில் இதில் என்ன பண்ணுங்கன்னா இந்த சாப்டு ஆனியன்ஸை வந்து நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா இதே மாதிரி ஒரு இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன்ஸ், ஓகேங்களா, கொஞ்சோண்டு, ஓகே, இந்த மாதிரி எடுத்து இது வந்து குருமுனா எங்கள் ஊரில் வந்து குருமிளகு சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக பெப்பர் பொடி. ஸோ இது போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க இதில், ஓகேங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா பீட் பண்ணிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அங்கங்கே வந்து குண்டு குண்டு அந்த மாதிரி ஹோல்ஸ் மாதிரி விடாமல் இருக்கும். ஸோ இதை வந்து ஓரமாக வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு குழிப்பணியாரம் அப்படிங்கிற நான் வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு ரவுண்டான பாத்திரத்தில் வந்து நான் என்ன பண்ண போறேன்னா இன்னைக்கு வந்து ஊற்ற போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது சின்னதாக ஹோல்ஸ் இருக்க மாதிரி சின்ன இட்லி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நார்மலாகவே நீங்கள் வந்து போட்டு கட், நம்ம வந்து நார்மலாக ஒரு பிளேட்டில் வந்து போட்டு அவிச்சிட்டு கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வந்து இந்த குழிப்பணியாரம் இது வந்து சூடாக ஆரம்பிச்சிருச்சு இந்த சட்டி. ஸோ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் வந்து தண்ணி, ஐ மீன் எண்ணெய் இல்லைன்னா வந்து நெய் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை அப்படியே வந்து நம்ம நார்மலாக பண்ணுற மாதிரி நம்ம வந்து அதில் வந்து லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துக்குமே வந்து ஆயில் வந்து இது பண்ணி ஒரு நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ணிக்கோங்க, இந்த பேட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு எல்லா ஹோல்ஸ்லேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாமே ஊற்றிட்டேன். இது கொஞ்சம் வந்து சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நார்மலாக எப்படி பணியாரத்தை மறிச்சு போடுவோமோ அந்த மாதிரி வந்து நம்ம திருப்பி போட போகிறோம். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம திருப்பி போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்ககிட்ட குழி பணியாரம் சட்டி இல்லைன்னா இந்த மாதிரி அழகாவே வந்துடும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ஆம்லேட் மாதிரி போட்டுட்டு திக்காக போட்டுட்டு கூட அப்படியே நீங்கள் வந்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இதை இப்போ திருப்பி போட்டு இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். சேம் டைம் எல்லாத்துலேயும் பண்ணிடலாம். ஸோ இப்போ என்ன பண்ணுங்கன்னா, இது நல்லா வெந்துருச்சு. ஒரு 1 மினிட் அந்த மாதிரி 1.5 மினிட்ஸ் வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, குட்டி குட்டியாக இந்த மாதிரி லிட்டில் வந்து எடுத்து வச்சுருங்க. ஓகேங்களா? சாரி, இந்த மாதிரி என்ன பண்ணுங்கன்னா மீதி இருக்கிறதே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் எடுத்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நீங்களும் வந்து என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. லிட்டுக்கு கொஞ்சம் மேலே வந்துருச்சுனாலும் அதுக்கப்புறம் போக போக அப்படியே கொஞ்சம் வெளில வந்தது. ஸோ லிட்டில் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் அழகாக வந்துடும். ஸோ இப்போ வந்து இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிடலாம்னா நெக்ஸ்ட் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம போயிடலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்க பேன்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ அது கொஞ்சம் சூடாகட்டும். அந்த டைமில் என்ன பண்ணியிருக்கோங்கன்னா 1.5 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது சூடாயிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிருங்கன்னா, ஸோ ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன்ஸ் ஊற்றிக்கோங்க. 2 or 3 spoons ஊற்றிக்கோங்க. இந்த ஆயில் சூடாகிற டைமில் என்ன பண்ணிடுங்கன்னா கொஞ்சோண்டு வாட்டரை வந்து ஊற்றி இந்த கார்ன்ஃப்ளவரை வந்து நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. That's it. So நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டைமில் என்ன பண்ணிடலாம்னா இது நல்லா சூடாக ஆரம்பிச்சுட்டு இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம சாப் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து நம்ம டைஸ் டைஸாக பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை வந்து என்ன பண்ணிக்கோங்க, பேனில் வந்து போட்டு ஃப்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ ஆனியன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வேக ஆரம்பிச்சு, ரொம்ப வேக விட வேண்டாம். ஸோ இந்த லைட் வேகத்துலேயே என்ன பண்ணிடுங்கன்னா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும், சின்ன ஸ்பூனுக்கு.
ஸோ அவ்வளோதான். கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். That's it. So இப்போ வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து சாப் பண்ணியிருக்க அந்த பச்சை மிளகாய் ஒன்று வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நல்லா இதுவாகி ஒரு ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் இந்த வந்து சாப் பண்ணியிருந்த இந்த சில்லியை வந்து நம்ம போட்டு ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து சில்லி போட்டு ஒரு 1 மினிட் ஆயிடுச்சு. இந்த டைமில் கேப்சிகமை போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல டீப் ஃப்ரை கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் ஹாஃப் பேக் தான் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம கிட்ட இருக்கிற சாசஸ் எல்லாத்தையும் வந்து போட்டுக்கலாம். நான் இது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். வந்து அது நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் போட்டுட்டோம். இப்போ வந்து சோயா சாஸ் வந்து இதுவும் வந்து ஒரு half spoon, I mean 1 spoon வர அளவுக்கு போட்டுக்கோங்க. இதையும் வந்து அப்படியே ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெட் சில்லி சாஸ், இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். இதுக்கப்புறம் க்ரீன் சில்லி சாஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஸோ இது வந்து ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். ஸோ இதை போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான மிக்ஸ் கொடுத்தாச்சு. இந்த டைமில் கொஞ்சோண்டு ஒரு வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கிட்ட இது ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, இந்த ஒரு கப் இதில் இந்த மாதிரி சின்ன கப்பில் ஒரு கப் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி கொஞ்சோண்டு பாயில் பண்ண விடுங்க. இது நல்லா பாயில் ஆகட்டும். பாயில் ஆன டைமில் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் நம்ம வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வாட்டர் வந்து கொஞ்சம் பாயில் ஆகி திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்கன்னா, கார்ன்ஃப்ளவரை வந்து அப்படியே வந்து அது மேலே ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஊற்றிட்டு இதையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் போட்டாச்சு, நல்லா திக்காயிடுச்சு கிரேவி. இந்த டைமில் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க தேவைக்கு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். போட்டுட்டு ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுங்கன்னா, இது நல்லா இது ஃப்ளேவரிஷ் ஆகிடுச்சு, உப்பெல்லாம் போட்டாச்சு. இந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து உங்களோட எக்கை வந்து நீங்கள் இது பண்ணி வச்சுருக்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ இதுக்கு ஆக்சுவலி கொஞ்சம் கூட சர்க்கரை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஐ மீன் ஒரு ஹாஃப் ஸ்பூன் இல்லைனா சின்ன பிஞ்ச் ஆஃப் சுகர் வந்து ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஒரு ஃப்ளேவரிஷ் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து உங்களோட சூப்பரான உங்களுக்கு இப்போ இதை வந்து நீங்கள் சப்பாத்திக்கோ இல்லை வந்து எதுக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்க தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஒரு அழகான எக்கு வச்சு செஞ்ச ஒரு மஞ்சூரியன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எக் மஞ்சூரியன் வந்து உங்களுக்கு அழகாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ இதை இப்போ சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ வந்து சென்ஷா செஞ்சதை நான் வந்து டேஸ்ட் பண்ணதுக்கு வந்துட்டேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சூரியன் நிறைய நம்ம வெரைட்டி செஞ்சுருப்போம். அதாவது வந்து என்னம்மா செய்வோம், சிக்கனில் செஞ்சுருக்கோம், அதாவது காலிஃப்ளவரில் நிறைய செஞ்சுருக்கேன்.
Chicken Manchurian, cauliflower.
இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுருப்போம். பட் இது எக்கு தான். ஆனால் வந்து பிள்ளைங்க பார்த்தோன்னே உங்களுக்கு சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணும். இப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சிங்கன்னா உங்கள் பிள்ளைங்க வந்த உடனே டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யுது. எனக்கே பார்த்தோன்னே இதை சாப்பிடணும்னு தான் தோணுது. இப்போ நான் சாப்பிட்டா அதுக்கு முன்னாலே எனக்கு முன்னாலே என் மருமக சாப்பிட ஆரம்பிச்சிடும். நீ அதில் ஒன்று எடுத்துக்கோ. பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ஃப்ரைட் ரைஸு அந்த மாதிரி ஐட்டத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். வேறு என்னமா?
Non veg என்னைக்காவது சாப்பிட்லன்னா எக்கை வந்து எடுத்துக்கிறீங்கன்னா அந்த டைம் வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
செம்ம சூப்பராக இருக்குது.
இல்லை சில பேர் எக்கு மட்டும் சாப்பிட்றாங்க.
எக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. விட்டால் நானே கொஞ்சம் சாப்பிட்ருவேன். என் பிள்ளைங்க முதலே சாப்பிட்டாங்க, அது ரொம்ப சூப்பராக இருந்தால் அவங்க ஃபஸ்ட்லேயே கொடுத்துட்டாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு. நீங்களும் கட்டாயமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்கள், மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.